இயக்குனர் ஆர் வி உதயகுமார் அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கிறோம்.
இப்படியெல்லாம் சொல்லி தான் எல்லாத்தையும் சுறுசுறுப்பாக்க வேண்டியதாக இருக்குது. கண் நீராவா கண் நீரா? இங்கெல்லாம் கண் நீராக தான் நடந்துகிட்ருக்குது. எல்லாம் பேசிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக பேசிய அண்ணன் ராஜன் அவர்களுக்கும் என் அன்பு சகோதரர் இயக்குனர் பேரரசு அவர்களுக்கும் இந்த படத்தின் தயாரிப்பாளரும் இயக்குனருமான கதிர் அவர், கதிரா கதிர் ரவணா கதிர் ரேவன், கதிர் ரவன் இல்லை கதிர் ரேவன், அப்படியா? ஏதோ ஜோசியம் பார்த்து வச்சிங்களோ? சரி, கதிர் ரேவன் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் கௌசல்யா அவர்களுக்கும் ரொம்ப சிறப்பாக பேசுனீங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். மற்றும் தம்பி இயக்குனர் அவர்களுக்கும் நம்ம எக்ஸிக்யூட்டிவ் தயாரிப்பாளர் அவர் தம்பி பேர் எனக்கு கத்தி படத்தோட இல்லையா, கத்தி தானே தம்பி, நல்லா பேசுனீங்க. ரொம்ப சுருக்கம் பேசினேன். அண்ணன் தயாரிப்பாளர் நல்லா பேசினாங்க. நான் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தேன். வரும்போது ட்ரெய்லர் ஓடிட்டு இருந்தது. ஒரு பாட்டு கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது, மிக சிறப்பாக இருந்தது அந்த பாட்டும். அதில் நடித்திருந்த கதாநாயகன், அது இன்னொரு கதாநாயகன், ரெண்டு கதாநாயகிகள். அதில் எந்த கதாநாயகன் விட்டு கொடுத்தா, எந்த க கதாநாயகன் விட்டு கொடுத்தும் கெட்டு போகலை, எந்த கதாநாயகன் வந்து விட்டு கொடுக்காம இருந்தான் அப்படின்றது இந்த கதையில் பார்த்தா தான் தெரியும், முழு படம் பார்த்தா தான் தெரியும். சிறப்பாக இருந்தது, மேக்கிங் ஸ்டைல் நல்லா இருந்தது. First of all I congratulate you. எதுக்குன்னா எனக்கு யாருன்னே தெரியாது, இவர் ஏதோ நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான் படம் எடுத்திருக்கிறாருன்னு தான் நினச்சேன். நான் மலேசியாவில் இந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு இயக்கத்தை நான் முதன் முதலாக பார்க்கிறேன். மலேசியா திரைப்படம் இது கை தட்டலாம், ஆனால் எல்லாம் தூங்கி வழியாதீங்க. என்னப்பா ப்ரெஸ் தூங்குறா இருப்பார், எந்திரி கண்மணி, நீ தான் கொஞ்சம் நேரம் உட்கார, நான் பேசுகிறேன்ல.
அப்புறம் என்னுடைய அருமை தம்பி ரோபோ, முன்னாள் ரோபோ சங்கரை இந்நாள் பீப்பாய் சங்கராக மாறிவிட்ட என் அன்பு தம்பி அவர்கள். என்ன தம்பி, திருப்பியும் ரோபோ சங்கராக மாற வாழ்த்துகள். அவரும் சிறப்பாக அழகாக சிறுசாக பேசினாலும் அதில் ஒரு பெருசான பெருசாக ஒரு விஷயத்தை வச்சு பேசினார். ரொம்ப நல்லா இருந்தது. படத்தில் ரெண்டு ஹீரோயினா ரெண்டு ஹீரோயின். அந்த காதல் பிரிவாற்றாமை பாட்டு ரொம்ப நல்லா எழுதியிருந்தாங்க சகோதரி. அந்த என்ன முதல் வரி நினைவோவா கன கனவே கன அது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த டியூனும் is beautiful really. என்னுடைய முதல் வாழ்த்து வந்து இந்த இசையமைப்பாளருக்கும் பாடலாசிரியருக்கும் சொல்கிறேன். ரெண்டாவது இயக்கம் வந்து சிறப்பாக இருந்தது. பார்த்த உடனே ஒரு புதுசாக ஒரு இயக்குனரெல்லாம் பண்ண மாதிரி தெரியல. அப்புறம் உங்கள் துணைவியார்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னா அவங்க சொன்னாங்க, ஏற்கனவே அவங்க முதல் படத்தில் நான் பாட்டு எழுதினேன், அந்த படம் முடியும் போது நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. ஸோ அவங்க பாட்டு எழுதியே உங்களை கரெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கவிதைக்கு அடிமையாயிட்டீங்க. ஏ கரெக்டா? இவர் டியூனுக்கு ஏதோ டியூனுக்கு நீங்களா டியூனு, அந்த டியூனுக்கு சரி உங்கள் டியூனுக்கு அவங்க டியூன் ஆகிட்டாங்க. ஆக முதல் படத்தோட முடிவிலேயே இவங்க காதல் பிறந்திருக்கிறது. ரெண்டாவது படம் தொட தொடங்கும் போது இதானே, ரெண்டாவது படம் தொட துவங்கும் போது ஒரு நல்ல சென்டிமெண்ட்டை சொன்னார். எனக்கு வந்து அது ரொம்ப டச் பண்ணுச்சு ரியலி. Because எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த குழந்தை பிறப்பதற்கு சில தாமதம் என்ற சொல்ல வந்து பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுரும். அந்த பிரச்சனைகளை நானும் சந்தித்தேன். அதனால தான் சொல்ல வரேன். அந்த பிரச்சனைகளை அடிப்படையாக வைத்து என் மனைவியார் எழுதின கதை தான் எஜமான். அதனால் உங்கள் மனைவி மாதிரி என் மனைவியும் எஜமான் என்ற ஒரு கதையும், அதை தொடர்ந்து பொன்னுமணி என்ற கதையும் திரைக்கதையும் அவரே எழுதியிருக்கிறார். அதுக்கு அவார்டே வாங்கிட்டாங்க அவங்க. நமக்கு எதுவும் அவார்டு கிடைக்கல. அதனால் நிச்சயமாக இந்த படத்தின் மூலம் உங்கள் மனைவியாருக்கு துணைவியாருக்கு ஒரு அவார்டு நிச்சயம் உண்டு என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமாம், இது என்னென்னா, உங்களுடைய ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட அந்த அன்பு இருக்கு பாருங்க, அதுக்கு நிச்சயமாக இந்த படம் வெற்றியை ஒரு சான்றாக இருக்கும். ஏன்னா அதுதான் சான்றாக இருக்கணும்ன்றது என்னுடைய கணிப்பு. ஏன்னா இந்த படம் பார்க்கும்போது ஒரு புது இயக்குனர் எடுத்த மாதிரி இல்லை, ஒரு நிறைவான மேக்கிங் ஸ்டைல் இருந்தது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். மொத்தம் முழு படமும் பார்க்காம என்னால் எந்த கருத்தையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து இந்த கண்ணெல்லாம் நீராவையே சுமந்து கொண்டிருக்கிறது, அதான் உங்கள் கதை. அந்த நீரா உங்களை சுமந்தாலன்றது எனக்கு தெரியாது, அந்த நீராவை எதற்காக விட்டு கொடுத்தீர்கள் என்றும் தெரியாது. ஆனால் அண்ணன் சொன்ன மாதிரி, நம்ம தம்பி சொன்ன மாதிரி, உங்கள் துணைவிக்காக நீங்கள் விட்டு கொடுத்தது, உங்களுக்காக உங்கள் துணைவி விட்டு கொடுத்தது, அந்த ரெண்டு இருக்கு பாருங்கள். அது நிச்சயமாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான எலிமெண்ட்டாக தான் இந்த படத்தில் உங்களுடைய உணர்வுகளும் இதில் கலந்திருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது இது கொஞ்சம் டஃப்பான படமாக தான் இருக்கும், நம்ம சும்மா பார்க்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சுருக்காங்கன்னா அதுக்குள்ளே ஒரு ஒரு ஏதோ விஷயம் இருக்கும். பொதுவாகவே எல்லோரும் சொன்னாங்க, மலேசியா அண்ணன் சொன்னார், மலேசியாக்காரங்கன்னா நம்ம சரியாக கவனிக்க மாட்டோன்னு. யார் சொன்னது? இன்றைக்கும் என்னுடைய மலேசியா நண்பர்கள் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிவிடுவாங்க. நான் எல்லா ப்ரோக்ராமையும் விட்டுட்டு அவங்கள வரவேற்பேன். அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம கவனிப்போம். தமிழர்களோட பண்பாடு. உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மலேசியாவில் இல்லை போல் இருக்கும். இந்த ராஜன் எங்கே வந்தாலும் இப்படி தான் ஒரு பிட்டை போட்டுருது. ஏன் தமிழர்கள் தாங்க மரபு மத மரபு மாறாமல் என்ன இங்கே இருக்கு, ஏன் இல்லை? நான் இருக்கேன், நான் அப்படித்தான் இருக்கிறேன், நீங்கள் அப்படி இல்லை போல இருக்கு. அது நீங்கள் அப்படி இல்லைன்னு சொல்லுங்க. பாருங்க, அவன் தம்பி எப்போ வந்தாலும் மலேசியா சிங்கப்பூர்லேருந்து ஆளுங்க வந்தாங்கன்னா அவங்களை கூப்பிட்டு ஷூட்டிங் கூட கேன்சல் பண்ணிட்டு காரில் தூக்கி போட்டு அவங்க எங்கெங்கெல்லாம் ஷூட்டிங் பார்க்கணுமோ அங்கெல்லாம் கொண்டு போய் விட்டுருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்களா? கை தட்டுங்க. அதுக்கு பேரரசு மலேசியாக்காரங்கிட்ட பழக்கமே கிடையாது. அவர் வெளிநாடே போக மாட்டார், பயந்துட்டு. அவர் விட்டுட்டு, நாங்கள் போகும்போது ஒரு தடவை விட்டுட்டு போயிட்டோம், நானும் செல்வமணி போவா, அதை விட்டுட்டு போயிட்டீங்க. ஆக மலேசிய தமிழர்களுக்கு இணையாக இந்த தமிழர்களும் மலேசிய தமிழர்கள் பால் அன்பும் ஆதரவும் பாசமும் காட்டுபவர்கள் தான் என்பதை நான் வந்து இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா அப்படித்தான் என்னுடைய நண்பர்கள். அதான் எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னு. ஸோ மலேசியாவுடைய இப்போ ப்ரெசன்ட் எம்பி ஒருத்தர் எனக்கு தெரியும், ஒரு சின்ன தம்பி.
அவர் பேர் என்ன, அவர் மந்திரி ஆயிருக்க வேண்டியது, அவர் எனக்கு தெரியும். அப்போது மந்திரியாக இருக்காங்களே ஒரு லேடி, நம்ம தமிழச்சி, பினாங்கிலிருந்து வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறாங்க இப்போது. அவங்கள இந்த மாதிரி எல்லாமே எனக்கு நண்பர்கள் இருக்காங்க. அவங்க எப்போ வந்தாலும் அண்ணே நான் வரேன்னே, நீங்கள் இருக்கீங்களா அம்மாங்க, வாங்கம்மா அப்படின்னு அவங்களுக்கு ரூம் போடுறதுலேருந்து கார் அரேஞ்ச் பண்ணுறதுல எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த திரைப்படத்தை தமிழர்கள் நிச்சயமாக வரவேற்பாங்க, அது எல்லளவும் சந்தேகப்பட வேண்டாம். நிச்சயமாக தமிழர்கள் இதை மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பார்கள். உங்கள் மலேசியாவில் நடந்த ஒரு சின்ன விஷயத்தை சொன்னீங்க, இந்த படத்தை போட்டு காட்டும்போது எப்படி அவங்க வந்து உங்களை நேசித்து அதை அந்த உள்ளுணர்வை உருவாக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் உங்கள் படத்தில் இருந்ததுன்னா அது அங்கே சக்ஸஸ் ஆன மாதிரி இங்கேயும் சக்ஸஸ் ஆகும். அது டெஃபினட்டாக. ஏன்னா கண்டென்ட்டு தான் இன்றைக்கி முக்கியம் ஒரு படத்துக்கு. ஆகவே நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஒரு மிகச்சிறந்த கதையைத்தான் நீங்கள் உருவாக்கி, ஏன்னா சொந்த காசு போட்டு படம் பண்ணுறதுக்கு இரண்டு இளைய தம்பதிகள் முடிவெடுத்திருக்கிறீங்கன்னா அந்த முடிவுக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே உங்களுக்கு பிறந்து பிறக்க போகிற குழந்தை இல்லையா? அது ஒரு பிறந்துச்சு, அதான். அதுக்கப்புறம் இது அடுத்தது அடுத்தது மூணாவது வேறு, அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்றா, அதுக்கு முன்னாடி ஒன்றா தெரியாது. எனிவே அதே மாதிரி இந்த திரைப்படத்தின் ரிசல்ட் வந்து உங்களை மிக மிக மகிழ்விக்கும் ஒரு ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து எல்லாம் திரை சினிமா தேட்டர் கிடைக்காது, அதுக்கு தான் என் தம்பி வந்து உண்மையை சொல்லி உடச்சி விட்டா நீங்கள் டென்ஷன் ஆக வேணாம். இப்போவும் சொல்கிறேன், நல்ல கண்டென்ட் உள்ள படங்களுக்கு தேட்டருக்கு ஆள் வர்றாங்க. லப்பர் பந்துக்கு வரலையா? லப்பர் பந்துக்கு வந்தாங்க. எத்தனை சின்ன படங்கள் கேள்விப்பட்டு அப்புறம் கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அதை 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 அது வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறது பல பல வருஷமாக வச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். தேட்டருக்காரங்க வச்சு செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இதை மாற்றுறதுக்கு யார் பண்ணணும்? நீங்கள் தம்பி சொன்ன மாதிரி தயாரிப்பாளர்கள் ஒரு முனைப்பாக ஒற்றுமையாக இருக்கணும். முதல்ல ஒற்றுமை இல்லைன்னா இந்த சினிமாவில் நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது. இதே புரட்சி தலைவர் காலத்தில் சினிமாவுக்கு ஒரு பிரச்சனைன்னா பிரச்சனை வந்ததே இல்லை. எவனாச்சும் பிரச்சனை பண்ணான்னா சின்னவர்கிட்ட நியூஸ் போயிடும் அப்படின்னு ஒன்றே எல்லாமே அடங்கிடுவாங்க. எந்த ஒரு தேட்டர்லையாவது பிரச்சனை வந்திருக்கு, எந்த ஒரு படமாவது ரிலீஸ் ஆகாமல் இருந்திருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம். குப்பை படம் கூட ரிலீஸ் ஆகும். புரட்சி தலைவர் காலத்தில் தான் சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் இந்த அரசியலும் சினிமாவும் ரெண்டரை கலந்ததுனால வந்த பிரச்சனை தான். அரசியல்வாதிகளுக்கு சினிமாவுக்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாது. சினிமாவை ஒரு சுதந்திரமான காற்றாக சுவாசிக்க விட வேண்டும். அதை தான் சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தேன். ராஜண்ணா இப்போ கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார். என்ன? ஆ? ஆமாம். ஸோ சினிமாவில் அரசியல் இருக்கலாம், அரசியலில் சினிமா இருக்கக்கூடாது, அரசியலை சினிமா இருக்கக்கூடாதுன்னு என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்படி இருந்தப்பெல்லாம் படங்கள் சிறப்பாக ஓடி இருக்கு. அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆக நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணாம். நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் உங்களுக்கு அமைஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். யார் டிஸ்ட்ரிபியூட்டரு? நீங்கள் தான். வாங்க வாங்க, முன்னாடி உட்காருங்க. நீங்கள் இந்த மாதிரி தான் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பின்னாடி உட்காந்து வச்சிங்கன்னா எப்படி? எவ்வளோ தைரியமாக, சாரி, இவருக்கு ஒரு மிகப்பெரிய கரகோஷத்தை கொடுங்க. தைரியமாக நிச்சயமாக இந்த படம் வெற்றி படமாக உங்களுக்கு வரும் என்று சொல்லி இந்த திரைப்படத்தில் பங்கு பெற்ற அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள், நீங்கள் மலேசியாவிலிருந்து வந்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் மலேசியாக்காரர் மாதிரிலாம் இல்லை, நீங்கள் தமிழர்கள் தான். எல்லோரும் சொல்கிறாங்க, நாங்கள் நீங்கள் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. திரைக்கடலோடையும் திரவியம் தேடு, அது உங்கள் அப்பம் பாட்டங்கள் பண்ண காலம். அப்போ பிரிட்டிஷ்காரன் இங்கேருந்து இப்போ கொஞ்சம் பேர்த்த தூக்கிட்டு போய் அங்கே வேலை வாங்கிட்டு இருந்தான். அதில் செட்டில் ஆனவங்க பாதி பேர் தமிழர்கள். அங்கே மலேசியாவில் மற்ற இந்தோனேஷியா அந்த மாதிரி தீவுகள் எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சுட்டாங்க. அவங்க வேலைக்காக நம்மளை கொண்டு போய் வச்சாங்க. அப்படியே பாரம்பரியமாக அங்கேயே இருந்து பிறந்து வளர்ந்து அப்படியே குடும்பம் குடும்பமாக ரப்பர் தோட்டங்களில் வேலை செஞ்சு அந்த மாதிரி கஷ்டப்பட்ட காலங்கள் அது. நீங்கள் வந்து அங்கே வந்து அனுப்பப்பட்டவர்கள் தானே தவிர நீங்கள் தமிழர்கள். நீங்கள் இங்கே வர்றது உங்கள் உரிமை. You can take a P O I card இல்லையா? நீங்கள் ஒரு கார்டு வாங்கிக்கலாம், இங்கேயே பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், இங்கேயே ஆதார் வாங்கலாம். உங்களுக்கு இரண்டு குடியுரிமை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதையெல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைத்து மலேசிய தமிழர்கள் உங்களுடைய பாரம்பரியத்தை கரெக்டாக ஐடென்டிஃபிகேஷன் இருந்ததுன்னா உங்களுக்கு இன்னொரு குடியுரிமை இந்தியாவில் இருக்கிறது. அதை பயன்படுத்துங்க. யார் சொன்னது உங்களை வெளிநாட்டுக்கார மலேசியாக்காரர்? நீங்கள் தமிழ் ஐயா, எங்களை விட நல்லா அழகாக தமிழ் பேசுகிறீங்க, எங்களை விட அழகாக பாட்டு எழுதுறீங்க.
ஆக சிறப்பு வாய்ந்த இந்த விழாவில் ஒரு சிறப்பு நம்ம எல்லாம் சேர்க்க வேண்டிய ஒரு நேரத்தில் நமது அனைத்து பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி எழுதுங்க, இந்த படத்தை பற்றி எழுதுங்க, இந்த படத்துக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன், அது ஒரு எதிர்பார்ப்பை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று பத்திரிகை ஊடக நண்பர்கள் என்னுடைய நண்பர்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இந்த படம் இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று கூறி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. So நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த பியூட்டிஃபுல் மூமெண்ட் இப்போ வந்தாச்சு. ஸோ மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் வெளியிட படக்குழுவினர்கள் இசைத்தட்டை பெற்றுக்கொள்வார்கள்.
எல்லாரும் எல்லாரும் வாங்க ஐயா, நீங்க அப்படி பிரிச்சிடுவோம். வாங்க டிஸ்ட்ரிபியூட்டர் சார், வாங்க வாங்க, நேரம் இல்லை, நேரம் இல்லை.